நான் வந்து யூகேல ஒரு பொண்ணை லவ் பண்ணேன். நான் ஒரு 2 இயர் தான் லவ் பண்ணேன். திடீர்னு வந்து வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வேற யாரோ ஒருத்தவங்களோட அஃபேர் ஆகிட்டாங்க. பட் நாங்கள் வந்து லாங் டிஸ்டன்ஸ் லவ் தான்.
டேட்டோ யாருதுன்னு அது?
அது வேணாம் தர, இது பொம்மை தாட்டு இதெல்லாம் அது போதும், அவங்க விடுங்க, எங்கேயும் ஜாலியாக அவங்க ஹஸ்பண்ட் கூட இருக்கிறாங்க, விட்டுருங்க.
அஜினி என்னன்னு சொல்லி பிரேக்கப்னு சொன்னாங்க.
நான் இருக்கும்போதே இன்னொருத்தவங்க சைடில் போயின்னு இருந்துக்கிறாங்க. தல பையன் என்னை விட பணக்காரனாக இருந்தாலும் ஓகே, என்னை விட அழகாக இருந்தாலும் ஓகே, பார்க்க அங்கிள் மாதிரி இருப்பான். ஒரு அழகாக ஸ்மார்ட்டாகிற பையன்கிட்ட போயிட்டு இருந்தால் கூட எனக்கு ஹாப்பியாக இருந்துருக்கும்.
மனசு வந்து
ஓகே, ஹாப்பியாக இருந்தால் சரி. நான் இன்னும் மென்ஷன் பண்ணல, அவங்க யாருன்னு உங்களை சொல்ல மாட்டேன். நீங்கள் ஹாப்பியாக இருங்க.
அந்த பிரேக்கப்லேருந்து எப்படி மூவ் ஆனீங்க?
பசங்களோட சுற்றி இருக்கானுங்க. என் ஃப்ரெண்டுங்க ஒரு 3 பேர் இருக்கிறானுங்க. என்ன இருந்தால் இருந்தாலும் கூட்டு வந்தாங்க. நான் யூகேல லவ் பண்ணதால அவனுக்கு கேட்டால், மச்சான் கல்யாணம் இங்கேயா ஃபாரின்லையா? ஏய் இந்தியாவா ஃபாரின்லடா கல்யாணம் மச்சான். அப்போ ரேமனில் ரேமனா டேய் இதை விட பெரிய பிராண்டா இருக்குது. அப்போ இல்லடா போகிறோம் நம்ம கப்பலில் ஃப்ளைட்டில் போகிறோம்டா எல்லாம் சொல்லிட்டேன். பிரேக்கப் ஆகிட்டு உட்காந்து அழுதுன்னு இருக்கிறேன் நான். வந்து இந்த சிவா மனசு தட்டில் ஆ ஆ அது பண்ணாதேம்மா அந்த மாதிரி பண்ணுறாரு ஃப்ளைட் போன் இல்லை. அன்றைக்கி அழுதுனது நானே சிரிச்சிட்டேன் நான். அப்போ தான் யோசிச்சேன், பிரேக்கப் ஆகிட்டா தனியாக இருக்காதீங்க, ஃப்ரெண்ட்ஸோடு இருங்க, முடிஞ்ச அளவுக்கு தப்பிச்சிக்கலாம் அதுலேருந்து. அவ்வளோ பெரிய சீனும் இல்லையா, பிரேக்கப் எல்லாம் வரும் போவோம் யா.